நான் எப்பவும் சொல்ற மாதிரி பிரீமியம் Plots வாங்குறவங்க கவனத்தில் வச்சுக்க வேண்டிய முக்கியமான 3 இல்ல 4 points: transportation connectivity, education, employment and finally number 4 hospitality. இந்த 4 பாயிண்ட்டும் விகா ஹவுசிங்கோட கேளம்பாக்கம்ல லொக்கேட் ஆயிருக்கிற சாய் கிருஷ்ணா அவென்யூல 100% அமைஞ்சிருக்கு. Transportation connectivity, OMR and Kelambakkam bus stand less than 2.5 கிலோமீட்டர்லையும், திருப்போரூர் bus depot 10 மினிட்ஸ்லையும், சிறுசேரியில் வரப்போற மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் 15 மினிட்ஸ்லையும் ஈஸியா ரீச் பண்ணிடலாம். Education, Jagannath Vidyalaya and Billabong international school less than 3 மினிட்லையும், Milton international school, Shiv Nadar university and SMK pharma இன்ஸ்டிடியூட்லாம் 6 மினிட்லையும், ஹிந்துஸ்தான் university and Chettinad இன்ஸ்டிடியூட்லாம் maximum 12 மினிட்ஸ்லயே ஈஸியா ரீச் பண்ணிடலாம். அது மட்டும் இல்ல, PSBB school, Velammal international school, Sathyabama university, VIT university, Tagore engineering காலேஜ்லாம் maximum 25 மினிட்ஸ்லயே reach பண்ணிடலாம். எம்ப்ளாய்மெண்ட், சிறுசேரி சிப்காட் 8 கிலோமீட்டர்லையும், HCL, CTS, Crisp IT park 20 மினிட்ஸ்லையும், TCS and ELCOT 30 மினிட்ஸ்லையும் ஈஸியா ரீச் பண்ணிடலாம். Hospitals, Chettinad health city and supreme speciality hospital 10 மினிட்ஸ்லையும், Swarnam hospital and global ஹாஸ்பிட்டல்லாம் 30 மினிட்ஸ்லையும் ஈஸியா ரீச் பண்ணிடலாம். இதெல்லாம் விட ஒரு பிரீமியம் பிளாட்ஸுக்கு ரொம்ப முக்கியமான approvals and amenities, RERA and DTCP approve அதுவும் இருக்கு. 10 ஏக்கருக்கும் சேர்த்து கிராண்டா ஒரு entrance arch, gated community, avenue trees, 24x7 security service, potable water, EB facility, black top road, street lights இதுவும் இருக்கு. 10 ஏக்கர் ப்ராப்பர்ட்டியில பிளாட் ரேஞ்ச் 726 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 1530 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இங்க வேரியபிள் சைஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த சைட்டை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க உடனே.